ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து பலன் சொல்லும் பொழுது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த விதமான பலன்களை வாழ்க்கையில் அனுபவிப்பார்கள் என்று சொல்வதற்கு சூரியன், புதன், குரு இருக்கும் இடத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஒரு ஜாதகரின் லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்தில் சூரியன், புதன், குரு இந்த மூன்று கிரகங்கள் சேர்ந்திருந்தால் என்ன நடக்கும்? சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி, புதன் மிதுனம் கன்னிக்கு அதிபதி, குரு தனுசு மீனத்திற்கு அதிபதி. மூவரும் அவரவர்களால் முடிந்த நன்மையை தருவார்கள். சூரியன், புதன், குரு பத்தாம் பாவத்தில் இருந்தால் ஜாதகர் புகழ்பெற்ற ஜோதிடராக இருப்பார், ஆராய்ச்சியாளராகவும் இருப்பார். சிலருக்கு நீதிபதிகளாக பணியாற்றும் வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் புகழோடு இருப்பார்கள். சிலர் பெரிய அரசியல்வாதியாகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. நியாயமாக வாழ்க்கையை நடத்துவார்கள், நேர்மையாக இருப்பார்கள். சூரியன், புதன், குரு இந்த மூன்று கிரகங்களும் பதினோராம் இடத்தில் இருந்தால் ஜாதகர் பணக்காரராக இருப்பார், வாரிசு உண்டு, பெரிய அளவில் பணம் வருமானம் சம்பாதிப்பார். நல்ல பேச்சு திறமை அவருக்கு இருக்கும், தைரியமாக இருப்பார். பிள்ளைகளால் புகழ் பெயர் கிடைக்கும், சொத்துக்கள் இருக்கும், மனைவி நல்லவளாக இருப்பாள். சூரியன், புதன், குரு பன்னிரெண்டாம் பாவத்தில் இருந்தால், இந்த பன்னிரெண்டாம் பாவம் என்பது விரயஸ்தானம், பல கஷ்டங்கள் இருக்கும். ஜாதகர் அதிகம் படித்தவராக இருப்பார். இருந்தாலும் அவர் வெளியூருக்கு சென்று தொழில் நடத்துவார் அல்லது உத்தியோகம் பார்ப்பார். அதில் அவருக்கு புகழும் பெயரும் கிடைக்கும். வாழ்க்கையின் பிற்பகுதி நன்றாக இருக்கும், செலவுகள் அதிகமாக இருக்கும். இப்பொழுது சூரியன், புதன், குரு இந்த மூன்று கிரகங்களும் தொழில் ஸ்தானமாகிய பத்தாவது ஸ்தானத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? விரயஸ்தானமாக பன்னெண்டாவது இடத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் என்று நாம் தெரிந்து கொண்டோம்.
இதன்படி நீங்கள் கவனமாக இருந்து வாழ்க்கையை நடத்தி வந்தால் உங்களுக்கு வாழ்வில் சகல நன்மையும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.